வேலா நான் பொன்னறிந்து மாறுவா அமர சிறைகளெல்லாம் காட்டோனே ஐயனே ஆறு சடை வேல் முருகா அவன் சூரர்கண்டை முடித்தவனே சுப்பிரமணியா வேல் முருகா காண குறவள்ளி மணவாளா கந்தா செந்தூர்வாடி வேல் முருகா மால் மருகா வேல் முருகா மாயனோட திருமுருகா முருகா வந்தாருள வேணும் ஐயா, நீ வந்தாருள வேணும் ஐயா, ஆதி மாயோனி மருகோனே. அம்மானி மலை மகளே அம்மா கலை மாற கலை மகளே மலையரசனுட திருமகளே. அம்மானி மலை மகள கலை மகள மலையரசன் திருமகள சத்திவான் மதிய நம்பியே வனமுருக்கும் மனைக்கிளி வந்தருள வேணும் அம்மா, எனவருக்கும் தரர்களிய எனக்கருள வருவாயம்மா. நாவுதடுமாறாமல் நட்புறடும் மங்கிடாமல் நெஞ்சு முட்டி நாவுறந்து நான் நினைவு தரும் வேளையில என் நெஞ்சிலையும் நாவிலையோ நெஞ்சிலையும் நாவிலையோ எனக்கு நினைவு கூட வருவாயம்மா. எனக்கு தெரியாத கதைகளெல்லாம் தட்சிணாமூர்த்தி ஐயா தெரியும் படை அருள் புரிவா. நான் மறந்த கதைகளெல்லாம் என் நாவில் வந்த அருள் புரி. கண் கொடுத்த காளியம்மா என் கதைக்கு வருவாயம்மா. அம்பிகையே மாரியம்மா என் மனமாரியே அருள் புரிவா.
சக்தியே முப்புடாதி, சக்தியே முப்பிடாதி, என்னை தற்காக்க வருவாயம்மா. சுவாமி தர்க்கமான தலாய்மான், தர்க்கமான தலாய்மான், ஆதியில தர்க்கரா பாதியில தலாய்மான், மாட்டு முகம் கொண்டதால் மாடசாமி உன் பேரு ஐயாரே கும்பமாடா ஐயாரே, நீர் அருள் புரிய வேணும் ஐயா, ஐயா அருள் புரிய வேணும் ஐயா. அம்மா பிரம்மாவிடம் பிறந்தவளா வேதாந்த லட்சதையா பேச்சியம்மா பிரம்மசக்தி அருள் புரிய வருவாய் அம்மா. மலைகிழக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலாய், திருவிழத்தில் பிறந்தவா சீவிலை பேரி சுடல ஐயா, சீவிலை பேரி என் சிந்தையில வந்தவா, என் சிந்தையில ஏ ஐயாவன பல வேஷம், எல்லாத்துக்கும் ஒரு வேஷம், உனக்கு பல வேஷம், பல வேஷக்கார ஐயா காலைக்கு அருள்புரி செங்கையில பிறந்த செல்ல புள்ள கருப்புசாமி முறைக்கு மீசை அதுக்கு ஒரு கொண்ட கட்டா ஆனை கட்ட ஆனலை ஐயாவான கருப்புசாமி அருள்புரிய வேணுமை இருதல முண்ட சுவாமி இருதல ஐயா எனக்கு அருள வருவையா. அம்மா சத்தியான முக்கூடாதே தற்காக்க வருவாயம்மா. வஞ்சன முகமழகே மாரியம்மா அருள் புரிவா, கண் கொடுத்த காளியம்மா, அம்மா காளியம்மா நீ கதைக்கருள வருவாயம்மா, என்னோட கதைக்கருள வருவாயம்மா.
சாமி கொம்பு மாட சுவாமியத்தான் வைத்து வணங்குகிற குல தெய்வம் முருகனவர் தாத்தா பாட்டி பொந்தனாவர் அன்பவரும் அமிர்தாம்மாரும் கொம்புமாட சுவாமியை தான் வைத்து வணங்கி கொண்டு வந்தார்களே. சாமி எள்ளுடையா சாத்தா அவரை சொல்லியாச்சு. எனக்கு அருள வேணும் ஐயா ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, எனக்கு அருள் புரிய வேணும் ஐயா. இந்த கொம்புமாட சுவாமியை வணங்கி வழிபட்டு வந்த உயர்திரு ஐயா மாவண்ணா பொந்தன் அவர்கள், அமிர்தம் அவர்கள், அன்னாருடைய மகன் குடும்பத்தினர்கள் எம் அம்பி முருகன், எம் கிருஷ்ணம்மாள் அவர்கள்.
ஆமா ஆ பொந்தன் பொந்தன் ஆமா சரி ஆ ஆமா அவர்களும் அம்பி முருகன் முருகன் ஆமா
என்ன முருகன்? அம்பி முருகன், எம் அம்பி முருகன், எம் கிருஷ்ணம்மாள் அவர்கள்,
சரி
M K M M Muthukumar அவர்கள், எம் சீனியம்மாள் அவர்கள், எஸ் மரியநாயகம் அவர்கள், எம் மாடத்தி அம்மாள் அவர்கள், அவருடைய குடும்பத்தினர்களும் இந்த கல்லத்தி குளம் சுடலை மாடன் எஸ் வள்ளியம்மாள் குடும்பத்தினர்கள், சீதை குறிச்சி.
ஆ அவர்களும் சரி அவர்களும் ஆமா ஆமா சரி மாட சரி ஆமா
அன்னாருக்கு அப்புறமாக M S Murugesh Pandian அவர்கள், எம் எஸ் கிருஷ்ணம்மாள் அவர்கள், எம் எஸ் பொந்தன் அவர்கள் என்ற பொன் பாண்டியன்
ஆகவே M S ஆமா சரி ஆ ஓ பொந்தன் என்ற
பொன் பாண்டியன் அவர்கள், அமிர்த பாண்டியன் அவருடைய சார்பாகவும் எம் குமார் அவர்கள், எம் கே எம் லாரி சர்வீஸ் Kavi digital சார்பாக இந்த குடை விழாவை பொந்தன் குடும்பத்தார்கள் குலகோத்திர வழிவாரிசுகள் ஒன்றாக இணைந்து தெய்வங்களுக்கு சிறப்பாக குடை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆகவோ சரி அவர்களோ ஆமா அப்படி ஆகவே ஆமா இணைந்து ஆமா
ஆண்டவனுடைய திருவருளை பெற்ற ஐயா கொம்புமாட சுவாமி சீவலப்பேரி சுடலை
பெற்றுள்ள
இருதல முண்டசுவாமி, வேச்சியம்மா, பிரம்மசக்தி குலவேசக்கார, ஆடும் குலதெய்வம் கருப்பசாமி, காளியம்மா, மாரியம்மா, முப்புடாதி அம்மா இவர்களை வைத்து வணங்கியவர்கள் உயர்திரு ஐயா பொந்தன் அமிர்தம் அவருடைய குடும்பத்தினர், மகன் பிள்ளைகள், அந்த பேரை பேத்தி குடும்ப குலகோத்திரத்தோடு ஒன்றா இணைந்து இந்த தெய்வத்தை வணங்கி வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆ. ஆமா. ஆ. இணைந்து மகள் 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 வழி.
மகள் வழி பிள்ளைகளா, மகள் வழி குழந்தைகள்.
ஆமா. ஆமா.
பொந்தன் அவர்கள் மகள் வழி குழந்தைகள் ஒன்றாக கூடியிருந்து சிறப்பாக கொடை விழா கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ஆமா.
ஐயாவுடைய திருவாலயத்துல பண்பொழியை சேர்ந்த எஸ் மாடசுவாமி தேவர் அண்ணாருடைய புத்திரியாகிய திருமதி மீனாட்சி அம்மாளுடைய வில்லிசை மூன்றாவது வருடத்திற்கு முன்பதாக சித்திரை மாதம் மூணாவது வேளன் வெளியில பாடணும்.
ஆலயத்துல ஆ ஈன்றெடுத்த ஆமா. ஆ பாடுனா சரி.
அந்த மூணாவது வேளன் வெளி நாமளுக்கு ஐயாவுடைய ஆலயத்திற்கு வர முடியாத நிலைமை.
ஆ ஆமா.
ஒரு டைம் நம்மளால வர முடிஞ்சிச்சு, மறு டைம் நம்மளால வர முடியல.
முடியல முடியல.
இருந்த போதிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாங்க கொடை விழா ஆனி மாதம் தல வேளன் வெள்ளி வச்சிருக்கோம்.
ஆமா. வச்சிருக்கான்.
இந்த கொடைக்கு நீங்க தான் வரணும், மற்ற யாரையும் மாத்தி விட்டுறக்கூடாது,
அது பண்புலி மாடசாமி தேவர் மகாதான் வரணும்.
வரணும் அப்படின்னு சொல்லி அருமை பெருமை ஆசாபாசத்தோடு நாமளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அழைத்து வந்தார்கள்.
ஆமா. சரி. ஆமா. ஐயா
ஐயாவுடைய திருவாலயத்துல இந்த அலங்கார பந்தலில இந்த சிங்கார மேடையில
ஆலயத்துல மேடையில
தேவர் சமுதாயம் சேர்ந்த படி
தேவர் சமுதாயத்தின் சேர்த்து
திருக்கோயில் ஆலயத்திற்கு இந்த தேவர் சமுதாயம் முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும்.
ஆ
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
இந்த கொம்பமான சுவாமியுடைய திருவாலயத்திற்கு முழு முழு ஒத்துழைப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் முத்துராமலிங்க தேவர் வழிவந்த வம்புசம் தேவர் குல சமுதாயம் ரொம்ப ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆ சரி. ஆ ஆமா, முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு.
ஆமா, நாளைக்கு இரவுல பாருங்களேன்,
நம்ம மாமா நாளைக்கு வந்துருவாங்க எட்டாம் குளத்துல இருந்து.
ஆமா, சாமியை காட்டுக்கு அனுப்புனது எல்லாமே நாம தான்.
ஆமா, மாடசாமி மாமா.
ஆமா, அவங்களும் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போன் போட்டு சொல்லியாச்சு.
ஆ ஆமா.
ஏன்னா போன் போட்டு சொன்னாங்களா, நீங்க வந்துருங்கன்னு சொல்லியாச்சு, நாங்க வந்துருதான் பாருங்க, அவங்க கிட்டையும் பேசிக்கிட்டோம்.
ஆமா. சரி. ஆமா.
அதனால இந்த அலங்கார பந்தலில இந்த சிங்கார மேடையில ஐயாவுடைய திருவாசல்ல இதே வில் மேடையில எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், கவிஞர்கள், கலை மாமணிகள் ஐயா கொம்புமான சுவாமிக்கும் சீவலப்பேரி சுடலை இருதல முண்ட சுவாமிக்கும் மற்றுமுள்ள பரிவார தேவதைகளுக்கும் இது ஆறாவது ஆண்டு குடை விழா.
ஆ மேடையில வாசல்ல சரி. ஆமா. ஆ சுவாமிக்கும் ஆமா. சரி.
எத்தனாவது ஆண்டு?
ஆறாவது வருஷம். ஆறாவது வருஷம்.
ஆறாவது ஆண்டு.
ஆமா.
ஆறாவது ஆண்டு குடை விழாவை முன்னிட்டு சிறந்தோங்கி வில்லிசை கச்சேரி.
சரி. ஆமா.
சவுண்டே அதுல உயிரே இல்லை.
அதனால வில்லிசை கச்சேரி வச்சிருக்காங்க.
ஆதனால ஆமா.
அதோட ஊத்துமலையை சேர்ந்த நையண்டி மேளம், அதோட கரகாட்டம்.
ஆ மேளம், ஆட்டம் கரகாட்டம்.
இதுக்கு முன்னாடி வில்லுக்காரங்க வில்லு பாட்டு கொம்பை ஏற்றி முடிக்க வில்லு வளைத்து பாடுவாங்க.
ஆமா
ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்குள்ள சாஸ்தாவை பிறை செய்வோம். அப்போ பூஜை நடக்கும்.
ஆமா.
இப்ப எல்லா ஆலயங்கள்லயுமே நம்ம இளைஞர்களுக்காக வேண்டி ஆஹ் என்ன கொடை வச்சிருக்கேன்னு ஒரு ஆட்டம் கிட்ட வைக்கப்படாதா, ஒரு பாட்டு கச்சேரி வைக்கப்படாதா அப்படின்னு கேட்கக்கூடிய இடம் ஆகி போச்சு.
ஆ ஆமா. வேணும்ல வேணும்ல, வைக்கணும் வைக்கணும் வைக்கணும். ஆமா.
அதனால மக்கள் விரும்பும்படியுமாக மாடசாமிக்கு குடை விழாவை வைப்போம் என்று இத்தலத்திலே கரகாட்டமும் வச்சிருக்காங்க.
சரி. ஆமா. சரி.
அதனால கரகாட்ட நிகழ்ச்சிக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஆமா.
நம்மளுக்கு கொடுத்த டைம் பத்து நிமிஷம் டைம் தான்.
ஆமா.
அதனால விரிவாக பாடவில்லை.
சரி. ஆமா.
சபையோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் சபை நிறைய வந்த அம்மா தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப
ஆமாம்மா. ஏதாவது சிங்கங்களுக்கும் ஆமா
இளம் சிங்கங்களுக்கும் இந்த குடை விழாவை தலைமை தாங்கி நடத்தும் பொந்தன் அமிர்தம் நகர்வழி குடும்பத்தார்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நான் கலா நிகழ்ச்சிக்கு வருகின்றேன்.
நடக்கும் ஆ ஆமா. ஆமாம்மா. ஆ நன்றி வணக்கம்.
ஆஹ்
அடுத்து வருகிறது பண்புயை சேர்ந்த மீனாட்சி வில்லிசை முழக்கம்.
வில்லுக்காரங்க விடிய விடிய பாடுவாங்க சாஸ்தா முறை கதைய விடிஞ்சும் பாடுவாங்க.
ஆ ஆமா.
வில்லு பாட்டுக்காரங்க வில்லு பாட்டை விட மாட்டாங்க.
சரி.
அப்பேற்பட்ட சாஸ்தா.
அஞ்சே சொல்ல பிறக்காரு.
இந்த சாஸ்தா என்ன சாஸ்தா உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கள்ளங்குழி கனார் வெட்டியிலே வாழ்வாங்கி குடி கொண்டிருக்கும் என்னுடையார் சாஸ்தா.
இருக்கும் ஓ என்னுடையார் என்னுடையார் என்னுடையார்.
என்ன சாஸ்தா? அப்பேற்பட்ட என்னுடையார் சாஸ்தா அஞ்சே சொல்லல, விடிய விடிய படிச்சாலும் அவருக்கு தானே படிக்க போறோம்.
ஆமா. பிறக்காரு. ஆமா.
அப்பேற்பட்ட ஐயனை சுருக்கமாக ஐந்தி சொல்லி பிறவி செய்து சாஸ்தா அஞ்சு சொல்ல பிறக்க போறாரு.
செய்தி. ஆமா.
மேடை இசை கலைஞர்கள் கோயிலுக்குள்ள வாங்க, கரகாட்ட நிகழ்ச்சி பண்றவங்க உள்ள வாங்க, நிர்வாகம் உங்களை அழைக்கப்படுகின்றார்கள்.
வாங்க வாங்க. ஆமா. சரி.
பாதி மதி மான் மழுகும்,
ஆமாம்மா.
பாதி மதி மான் மழுகும் கங்கையோடு மான் வளைந்து
ஆமா ஆமா சாமி.
பார்வதியை மனம் புரிந்த
ஆமாம்மா.
ஆதிசிவன் முகமது கலிதமாக
ஆதிசேக முகமது விதமாக
அச்சுதன் என்பெருமாள் இருக்கிறத்தினால் என்ற
ஆமா ஆமாம்மா.
தோளில் இணைந்த மனிதர்கள் பூநூல் இழங்க தோன்றி
இலங்க தோன்றியா
நேதி ஐயன் ஐயனாராகவும் அரைக்கும் சிவனுக்கும் அருகிற புத்திராதிகள் அருமையான சாஸ்தாக்களாக இந்த கல்லத்தி குளம் நகரத்திலே என் கோலக்கார கொம்பையாவுடைய திருவாசலிலே சீலப்பேரி சுடலை இருதலை முண்டசாமி வாசலில் ஐயனுக்கும் ஐயனாக
ஆமா ஆமா சாமியா. ஆமா ஆமையா. ஆகவே ஆமா ஆமா சாமி. வாசலியா. ஆமா ஆமாம்மா. ஆகவே
யார் யாரெல்லாம் வந்து அவதாரம் செய்கிறார்கள் தெரியுமா?
யார் யாரா சாமியா?
சாமி பங்குனி மாதம் புதனது ஒத்தேரா
அங்கோலே மாதோ உடலே ஊத்திரா.
பௌர்ணம கணத்தில்
மஞ்சள் கடையான கிடந்தோ
இங்கீரமாகவே அமித யோகத்தில்
லோகத்திலா
அவனுக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்த
அவனுக்கு சிவனுக்கும் பிறந்தவா
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ
ஐயன் பிறந்தவர்க்கு ஐயன் என்றோ
காசியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ
ஆசிரியர் உள்ளவர்க்கு ஐயன் என்றோ
சாமி ஐயனார் ஐயனார். ஏ கள்ளம்புலி நகரத்தில் கடைகரடி நம்மாதில என்னுடைய சாசவாக ஏ ஐயனார் ஐயனார் என்னுடைய சாசாவா என்னுடைய சாசாவுக்கு தங்கத்தால ஊகோலாம் ஏ காவலம்மா பவளங்கெல்லாம் என்னுடைய சாசாவுக்கு ஏ பொன்னால மூகோலாம் பதித்த ராவணமா ஏ செய்ய போக தண்ணியரோ சிவன் கொடுத்த பாக்கியமோ யாழை முக தண்ணியரோ சிவன் கொடுத்த பாக்கியமோ ஏ கப்பரத்தி ருப்பிரம்மா சாமி வேசி யோக வேசி என்னுடைய சாசாவுக்கு காந்தொழுக போடுக ஏ சவாது வேட்டொழுக ஐயனோட வாசலில ஏ என்னுடைய சமாதியில இந்த கள்ளத்தி குலமாதில ஏ ஐயாவான கும்பமானே கும்பமானே குடலுமானே கோலக்கார மாடசுவாமி ஏ சக்தியான வேசியம்மா பிரம்ம வேடம் பிறந்தவளா பேராண்ட ராட்சுதையா கட்டை பேசி எட்டை பேசி ஏ காட்டுவான பேசியம்மா ஐயாவான பரவேசம் எல்லாத்துக்கும் ஒரு வேஷம் உனக்கு பல வேஷம் எப்படி பிறந்த பிள்ளை ஏ சீதையா வளர்த்த மகன் ஏ செல்ல புள்ள கருப்பசாமி ஐயாவோட வாசலில மணிவிளக்கு பிறந்த பிள்ளை மாயாண்டி சொல்ற ஐயா ஏ திருவிளக்கு பிறந்த வாழ ஏ செல்ல புள்ள சுடலையோட ஐயாவான முண்டசாமி அம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ கூடி பெண்கள் குலவ போட வாராளே முப்புடாதியே ஏ சக்தியான காளியம்மா ஐயாவான கொம்பமாடே நீ ஆயிரத்தி எட்டு மாடலப்பா அண்ணாளி கொம்பமாடே எழுநூறு மாடலுக்கும் நிஜமான மாடசாமி முன்னூறு மாடலுக்கும் ஐயாவான கொம்பமாடே கொம்பு ரெண்டு விளக்கறிய கொலக்கார கொம்பையாவ வேறு சுடலையோட வாராரே வாராரே ஐயாவான முண்டசாமி பச்சையமா ரெண்டு கட்டி கருங்கச்ச சுங்குலுக்கு ஏ வட்டு கச்ச பவள கச்ச பார்வைக்குழு கச்சைகளா ஏ ஒட்டு கச்ச சல்லடமா பொய்யார வல்லையம்மா ஆன பொங்க கொடுத்துவாரா ஆளாளி ஓடுவாரா வீர பொண்ணு கொடுத்துவாரா ஆடுவாரா பாடுவாரா ஆளாளி ஓடுவாரா சத்தியான முப்புடாதி காளியம்மா மாரியம்மா ஏச்சியம்மா பிரம்மசக்தி வாராரே வாராரே ஆடி வாரா ஓடி வாரா ஆளாளி கொடுத்துவாரா வேலை நல்ல வேலையம்மா விளையாட நேரம் ஏ கொம்பையா உன் தலையோடு கொல்லாமா தாமரக்கம் மணிகளா பச்சை மேல பச்சை ஓட்டு பார்வை கேட்ட கச்சைகளா ஏ சல்லடத்தம் மாட்டுவாரா சாமி அண்ணா ஆடுவாரா எடுத்து வைக்கும் கால்களுக்கு எங்கிழமும் சொல்லணுமா மாறி வைக்கும் கால்களுக்கு மாதளமும் சல்லடமா எடுத்து வைக்கும் கால்களுக்கு எங்கிழமும் சல்லடமா நீ முன்ன வைக்கும் கால்களுக்கு ஏ ஐயாவே கொம்பையாவ போல சுடலையா பேரி மாயாண்டி மாயாண்டி மாசுடல மாயாண்டி பேசிவாங்க ஆடுதார வாடுதார ஆதாரை ஓடுதார எல்லா நல்ல தேவாலயக்கும் என்னுடைய சாஸ்திரமாக ஐயருக்கும் ஐயனாக
நகரத்திலா ஐயா. மாயாண்டி மாயாண்டி மாதுரையா ஆண்டு பேச்சுமாவா ஆடுதார வாடுதாரா ஆடு போடுதாரா அம்மா
கள்ளம்புலி நகரத்திலே என்னுடைய சாஸ்தாவாக இருந்து
அம்மையா ஆமா சாமியா
இந்த கல்லத்தி குளம் நகரத்திலே கொம்பையாவுடைய திருவாசலிலே சீவலை பேரி சுடலை முண்டசாமி பரிவார மூர்த்தியுடைய வாசலில் ஐயனுக்கும் ஐயனாக அநேக புத்திராதிகள் தர்மஞான சாஸ்தாக்களாக என்னுடைய சாஸ்தாவாகவே வந்தார்.
ஆமா ஆசரியா ஆமையா.